வணக்கம். Aanmeega sudar யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் சுகமுடன் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான பதிவு, நம்ம கோவில்களில் பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய சில விளக்குகளை ஏதோ ஒரு காரணத்திற்காக வீட்டில் வந்து நம்ம வந்து ஏற்ற ஆரம்பிப்போம். இது வந்து ரொம்பவே தவறான விஷயம். அது என்ன மாதிரியான தீபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய பயனுள்ள தகவல்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்க, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர, மேலும் பல வகையான கந்திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யத்திலேருந்து விடுபடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் காளியம்மனுக்கோ அல்லது துர்க்கை அம்மனுக்கோ எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து அதை பின்பக்கமாக திருப்பி அதில் வந்து நெய்யோ அல்லது நல்ல எண்ணெயோ ஊற்றி Theepam ஏற்றுவது வழக்கமாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கோவில்களில் தான் செய்வோம். ஒவ்வொரு எலுமிச்சை பழத்திற்கு கீழேயும் குங்குமம் மஞ்சள் வந்து சேர்ப்போம். சில சமயம் நம்மளால் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இந்த தீபத்தை வந்து வீட்டில் ஏற்றுவோம். கண்டிப்பாக எலுமிச்சை பழ Theepam கண்டிப்பாக வீட்டில் ஏற்றவே கூடாது. ஏன்னா இது காளி தேவிக்காகவோ அல்லது துர்க்கை தேவிக்காகவோ அவங்களோட உக்கிரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு நம்ம ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக இருக்குது. அது மாதிரியான ஒரு தீபத்தை எக்காரணத்து கொண்டும் நம்ம வந்து வீட்டில் ஏற்றவே கூடாது. அதே போல் சிலர் வந்து வீடுகள்லேயே வந்து தேங்காயில் Theepam ஏற்றுவது, அதுக்கப்புறம் பூசணிக்காயில் வந்து Theepam ஏற்றுவது வந்து செய்கிறீங்க. இது வந்து ரொம்பவே தவறானது. தேங்காயில் Theepam ஏற்றுவதற்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் Theepam ஏற்றலாம். இது வந்து பைரவருக்கும் விநாயக பெருமானுக்கும் ரொம்பவே உகந்த தீபமாக இருக்கும். ஆனால் தேங்காயை இரண்டாக பிளந்து நம்ம வந்து அர்ச்சனை செய்கிறது அது வந்து பண்ணலாம். ஆனால் தேங்காயில் விளக்கேற்றுவது வீடுகளில் செய்யாதீங்க. நீங்கள் கோவில்களில் இந்த மாதிரியான தீபங்களை ஏற்றிக்கலாம். அதே மாதிரி பூசணிக்காயும் அதே மாதிரி தான். நம்ம வந்து வீடுகளில் பூசணிக்காயை தெருக்களில் தான் உடைக்கணுமே தவிர வீட்டுக்குள்ளே அதை வந்து கட் பண்ணி அதில் வந்து Theepam ஏற்றுறது ரொம்பவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம செய்கிற ஒவ்வொரு ஆன்மீக ரீதியான செயல்களும் நன்மை தீமை ரெண்டையுமே உள்ளடக்கியதாக இருக்கும். ஒரு மந்திரத்தை நம்ம உபாசனம் செய்கிறோம் அப்படின்னா அந்த மந்திரத்தில் ஏதாவது ஒரு தவறோடு நம்ம வந்து அதை உச்சரிக்கிறோம் அப்படின்னா அது வந்து பாவமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் இந்த Theepam ஏற்றும் முறையும். நம்ம வந்து Theepam ஏற்றும் பொழுது கோவில்களில் ஏற்ற மாதிரியே நம்ம வீடுகளில் ஏற்றும் பொழுது இதன் மூலியமாகவும் நமக்கு செல்வ குறைபாடு, வீடுகளில் வறுமை, தேவையில்லாத நோய், பயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு க கஷ்டமோ கடனோ தீர்றதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு வீட்டில் பண்ணாதீங்க. இதை வந்து காலையிலையோ அல்லது மாலை நேரத்துலையோ நீங்கள் வந்து கோவில்கள்லேயே வந்து இந்த தீபங்களை வந்து ஏற்ற பாருங்க முடிஞ்ச வரைக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா இந்த மாதிரியான எலுமிச்சை பழ விளக்கு, தேங்காய் விளக்கு, அதே மாதிரி பூசணிக்காயில போடப்படக்கூடிய இந்த விளக்கு, இதெல்லாம் வந்து போடணும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள்ல எங்கேயுமே குறிப்பிடப்படலை. ஆனால் ஒரு பரிகாரத்திற்காக நீங்கள் ஏதோ ஒரு ஜோசியரை அணுகும் பொழுது அவங்க சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் செய்யலாம், தப்பில்லை. ஆனால் உண்மையிலேயே ஒரு Theepam நல்ல முழு நூறு சதவிகிதம் நமக்கு பலன் தரணும், முழு பலனையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா மண் விளக்கு, அகல் விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குயவன் செய்யக்கூடிய அந்த அகல் விளக்குல நம்ம நல்லெண்ணெய் Theepam ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அல்லது பசு நெய் போட்டு நம்ம வந்து அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நூறு சதவீதம் அந்த Theepam ஏற்றுவதற்கான பலனை வந்து நம்ம அடைய முடியும். அந்த காலத்துல இருந்த குயவர்களோட வறுமையை நீக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி விளக்கு போடும்பொழுது அவங்களோட வறுமை கொஞ்சமா நீங்கும். இதனாலையும் நமக்கு புண்ணியம் சேரும். அதனால தான் வந்து அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் வந்து கூறியிருக்கு. அடுத்து இதில் நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலுமிச்சைப்பழம் Theepam போடுறோம், அதே மாதிரி பூசணிக்காய் தேங்காயில் Theepam கோவில்கள்லேயே போடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த Theepam எரிந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த இடம் வந்து சேதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அங்கே எண்ணெய் படியலாம், அல்லது அதுவே வந்து ஒரு குப்பையாக மாறலாம். பூசணிக்காயெல்லாம் வந்து ஒரு முறை Theepam போட்டுட்டு மறு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாடை அடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு பாவம் தானே. கோவில்கள் அப்படிங்கிறது நம்ம தெய்வங்கள் இருக்கக்கூடிய வீடு. அந்த இடத்துல நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதனால தான் உழவார பணி அப்படிங்கிறத நம்ம ஆன்மீகம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. கோவில்களில் நம்ம செய்யக்கூடிய சிறு தொண்டா இருந்தாலும் நமக்கு அது பெருத்த புண்ணியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்ம கோவில்களில் செய்யக்கூடிய சிறு பாவமாக இருந்தாலும் அது பெரிய பாவத்தை நமக்கு ஏற்படுத்தும். பெண்கள் அவங்க தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு போகும்பொழுது கோவில்களுக்கு அவங்க தலையிலிருந்து விழக்கூடிய ஒரு முடி கூட அவங்களுக்கு பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். அதனால தான் கோவிலுக்கு போகும்பொழுது மட்டுமாவது பெண்கள் நல்ல தலையை பின்னிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கு போகிறது உங்களுக்கு தான் நல்லது. ஸோ கோவில் வந்து அசுத்தப்படுத்தாமல் அழகாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அகல் விளக்கு தீபமே போதும். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு அகல் விளக்கு Theepam போடுறோம் அப்படின்னா அங்கே ஆல்ரெடி வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் விளக்கை ஏற்ற பாருங்கள். அந்த அசுத்தத்தின் மேலேயே அந்த எண்ணெய் மேலேயே வந்து நம்ம திரும்ப திரும்ப விளக்கேற்றும் போது இன்னும் கொஞ்சம் அசுத்தம் அதிகமாகும். கோவில்களில் உழவார பணி செய்கிறதுக்கு என்றைக்குமே வந்து நீங்கள் வருத்தமோ கூச்சமோ பட வேண்டாம். இது என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல வலுமை வ வளமையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பாக நீங்கள் நினச்சிக்கிட்டு உழவார பணி அப்படிங்கிறத செய்ய ஆரம்பிங்க. இது வரைக்கும் நம்ம கோவிலில் அதாவது வீடுகளில் ஏற்றக்கூடாத Theepam பற்றி பார்த்தோம். இப்போது வீடுகளில் என்ன மாதிரியான தீபங்கள் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயுமே காமாட்சி அம்மன் Theepam இருக்கும். நான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அதில் காமாட்சி அம்மன் இருக்க மாட்டாங்க.
கஜலட்சுமி அம்மா தான் இருப்பாங்க. ரெண்டு சைடு யானைகள் இருக்கும், நடுவில் வந்து மகாலட்சுமி உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த விளக்கு தான் அதிகமாக இருக்கும். இந்த விளக்கு ஏற்றலாம். குத்து விளக்கு ஏற்றலாம். குத்து விளக்கில் எத்தனை முகம் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அத்தனை முகம் ஏற்றலாம். இரண்டு முகம் ஏற்றும் பொழுது நமக்கு பணவசியம் ஏற்படும். மூன்று முகம் ஏற்றும் பொழுது நமக்கு குழந்தை பேறு ஏற்படும். நான்கு முகம் ஏற்றும் போது குடும்ப ஒற்றுமை மேம்படும். ஐந்து முகம் ஏற்றும் போது எல்லா செல்வ வளமும் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆத்ம விளக்கு ஏற்றலாம். அதே போல் நம்ம குபேர விளக்கு இப்போ நிறைய வீடுகளில் ஏற்ற ஆரம்பிச்சிருக்கோம். குபேர விளக்கு ஏற்றலாம். என்ன விளக்கு ஏற்றுறதுக்கு விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் ஏற்றலாம். ஆனால் சில்வரில் செய்யப்பட்ட அந்த விளக்கை ஏற்ற வேண்டாம். அதே மாதிரி இரும்பில் செய்யப்பட்ட அந்த விளக்கு ஏற்ற வேண்டாம். சமையல் எண்ணெய்களை ஊற்றி நம்ம வீடுகளில் விளக்கேற்றாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதை மட்டும் நம்ம தவிர்த்தாலே போதும், எந்த விதமான பிரச்சனையும் நம்ம வீடுகளை அணுகாது. தினமும் விளக்கேற்ற பழகுங்க. தினமும் விளக்கேற்றிட்டு ஒரு நாள் நீங்கள் விட்டிங்கன்னா கூட உங்களால் வந்து இருக்க முடியாது. ஏன்னா மனசு ஏதோ அல்லல் படுற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் உண்டாகும். ஏன் இந்த விளக்கு ஏற்றும் போது நமக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கினுடைய ஒளியின் மூலமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய, அதாவது வீடுகளில் இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷன்ஸ் வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். தினமும் வீடுகளில் தீபதூப ஆராதனை போட்டு வா வாசனை மிகுந்ததாக இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.